வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். இன்று மதியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் பணம் வந்து உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பெண்களுக்கே முதல் உரிமை வந்து கொடுத்து வருகிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் மாதிய மாதம் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைத்தாங்க. மகளிர் உரிமை தொகையில பாத்தீங்கன்னா ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பயனாளிகள் வந்து பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா சில காரணங்களால பலரோட விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவங்களுக்கு வந்து மேல்முறையீடு செய்ய அரசு மறுவாய்ப்பும் கொடுத்தது. இந்த மேல்முறையீடு செய்த நபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது பதினோரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட விண்ணப்பங்கள் வந்து ஆராயப்பட்டு அதுல பாத்தீங்கன்னா ஏழு லட்சம் பேருக்கு மேல வந்து தகுதியுடைய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியானது. இன்னும் பாதி பேத்துக்கு வந்து அவங்களோட விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனைக்கப்பட்டு வருகிறது. இந்த நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கூடிய விரைவில் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் நாளைக்கு பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி தான் வங்கி கணக்குல வந்து மகளிருக்கான ஆயிரம் வந்து பணம் வந்து வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு மாதங்களா பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாகவே பணமானது வரவு வைக்கப்பட்ட சூழ்நிலை இம்மாதமும் பதினைந்தாம் தேதிக்கு முன்பே, அதாவது இன்று மதியத்திலிருந்து ஒரு சிலரின் வங்கி கணக்குல வந்து பணமானது வரவு வைக்கப்படும், மீதியுள்ள நபர்களுக்கும் நாளைக்குள்ள பணமானது வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு செய்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா விடுபட்ட மாதங்கள், அதாவது இந்த மூன்று மாதங்கள் வந்து மேல்முறையீடு செய்து அவங்களுக்கு வந்து பணமானது வரவு வைக்கப்படலை, அவங்களுக்கும் இம்மாதத்தோட சேர்த்து கடந்த மூன்று மாதங்களும் இம்மாதமும் சேர்த்து மேல்முறையீடு செய்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் அவங்களோட வங்கி கணக்குல வந்து பணமானது வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இன்று மதியத்திற்கு மேல் பாத்தீங்கன்னா அனைவரின் வங்கி கணக்கிலும் ஆயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழ்நாடு அரசு வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு மதியமே உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் ஏறிடுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.